சங்கீதாக்கா செகண்ட் டே ப்ராக்டிஸு. ஸோ அவங்களாவே பார்த்தீங்க அப்படின்னா முக்கில் வந்து டேர்ன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ நேற்று வந்து ரைசிங் க்ளோசிங் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிடிச்சி வச்சு லைட்டாக ஆக்சிலேட்டரை பார்த்தீங்கன்னா ஒரு நூல் பிடிச்சி வச்சு ரொம்ப அழகாகவே நேராக ஹெட்டை வந்து எந்த பக்கமும் திரும்ப விடாமல். ஏன்னா இந்த த்ரீ வீலரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணணும்னா ஆக்சிலேட்டரை கொடுக்கும்போது நேராக வரும், குறைக்கும் போது கரெக்டாக லெஃப்ட் வந்து ஒன் சைடாக வண்டி இழுக்கும். அதை வந்து டக்கு டக்குன்னு நம்ம வந்து நேர்படுத்தி நேர்படுத்தி ஓட்டணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்சிலேட்டரை ஒரே ஒரு நூல் பிடிச்சி வச்சு ஓட்டணும். சூப்பர்க்கா, சூப்பர், வெரி குட். போங்க போங்க போங்க. பார்த்தே பார்த்தே சொல்கிறேன் நான் என்னன்னு. வெரி குட், சூப்பர், அவ்வளோதான். சூப்பர்க்கா. பார்த்து திருப்புங்க, மிரர் பார்த்துக்கோங்க. சங்கீதாக்கா second day practice. So turn பண்ணுறாங்க, டேர்னிங் ப்ராக்டிஸு. இப்போ கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து அழகாகவே சூப்பராக போயிட்டு வந்துட்டாங்க. அக்கா திருப்பி பிடிங்க, திருப்புங்க திருப்புங்க திருப்புங்க, ரைட் சைடு திருப்புங்கக்கா. வண்டி போயிட்டு இருக்கும்போது ரன்னிங்கில் மூவ்மெண்ட்டாக திருப்பணும். ஓடிங்க, நல்லா ஓடிங்க, ரைட் சைடு ஓடிங்க ஓடிங்க. கையை எடுக்காதீங்க, கையை எடுக்காதீங்க. நேராக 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 நேர்படுத்தி அப்படியே வாங்க, கொஞ்சம் தூரம் நேர்படுத்தி வாங்க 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 வாங்க, நல்லா ஏறி வாங்க, கொஞ்சம் ஏறி போங்கக்கா. அக்கா சென்டரில் திருப்பக்கூடாது, கொஞ்சம் ஏறி போய் தான் திருப்பணும். திருப்புங்க, நல்லா ஓடிங்க, ஸ்பீடு லைட்டாக கொடுங்க, ஸ்பீடு கொடுங்க, ஸ்பீடு கொடுங்க, ஸ்பீடு லைட்டாக கொடுங்க. இப்போ குறைச்சிருங்கக்கா, பயப்படாதீங்க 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 பயப்படாதீங்க, நேராக மட்டும் பாருங்கள். சூப்பர், அப்படியே நேராக போங்க, நேராக போங்க போங்க போங்க. போங்க. இப்போ குறைங்க. இப்போ ரைட் சைடு நல்லா ஓடிங்க, ரைட் நல்லா ஒடிச்சு விடுங்க, நல்லா ஒடிச்சு விடுங்க, நல்லா ஒடிச்சு விடுங்க, நல்லா ஒடிச்சு விடுங்க. வாவ், சூப்பர்க்கா. நேர்படுத்துங்கக்கா, போதும், நான் ரவுண்டு போட சொல்லல, ஒரே ஒரு you turn தான். Very good, very good.